பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ். உனக்கென்ன கவலை என்ற இந்த உளவியல் வாழ்வியல் தொடரின் மூலம் எம்மை சந்திக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அனதர்மை சகோதர சகோதரிகளே, இந்த உனக்கென்ன கவலை என்ற இந்த உளவியல் வாழ்வியல் தொடரின் மூலமாக நம்முடைய கவலைகளுக்கும் நம்முடைய பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு காணொலியிலும் ஒவ்வொரு தீர்வை நாம் அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் முதல் காணொலியில நம்முடைய சகல விதமான அனைத்து கவலைகளுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவை நாம் நாட வேண்டும், அவனிடத்திலே மீள வேண்டும், அவனிடத்திலே நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் முறையிட வேண்டும், அவனிடத்திலே மன்றாட வேண்டும், கண்ணீரை கொட்டி தீர்க்க வேண்டும் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். அடுத்தபடியாக அல்லாஹ் நமக்கு உலகில் வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளை எண்ணி அகமகிழ்ந்து அந்த அருட்கொடைகளின் வெகுமதியை புரிந்து அவனுக்கு நன்றி உணர்வோடு நாம் வாழ வேண்டும். அதன் மூலம் நம்முடைய கவலைகள் எல்லாம் நம் மனதை விட்டு நீங்கும் என்பதை நாம் அறிந்தோம். மூன்றாவதாக, கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ வருத்தமோ கலக்கமோ அது பற்றிய அச்சமோ பீதியோ எதுவும் இல்லாமல் அன்றன்றைய நாளை நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கழிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு செயலையும் முனைப்பாக முனைப்புடன் நாம் செம்மையாக செயல்படுத்திட வேண்டும். எதிர்காலத்தை பற்றிய திட்டமிட வேண்டும். ஆனால் எதிர்கால திட்டமே நம்முடைய நிம்மதியை கெடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. அன்றைய நாளுடைய மகிழ்ச்சியை அழகான முறையில் நாம் கழிக்க வேண்டும். அன்றைய நாளை இன்பமயமாக எதிர்கால திட்டத்தை மனதில் வைத்து அதற்குரிய முயற்சிகளையும் முனைப்புகளையும் நாம் செயல்படுத்த வேண்டும். அவ்வாறு நாம் வாழுகின்ற பட்சத்தில் நம்முடைய மனதில் இருக்கின்ற கவலைகள், நம் மனதில் இருக்கின்ற மன அழுத்தம் அனைத்தும் நீங்கி நிம்மதியான மகிழ்வான ஒரு வாழை நாம் வாழ முடியும் என்ற ரீதியில் நாம் நம்முடைய பிரச்சனைகளுக்குரிய கவலைகளுக்குரிய தீர்வை நாம் அறிந்து வந்தோம். அன்பிற்கினிய தர்மை சகோதர சகோதரிகளே, இத்தகைய சூழ்நிலையில் நாம் அமைதியாக நிம்மதியாக மனமகிழ்வாக ஒவ்வொரு நாளையும் இன்முகத்தோடு புன்னகையோடு நாம் கழித்து வருகின்ற நிலையில் நம்மை சுற்றி இருப்பவர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்மை சார்ந்தோர்கள், நம்முடன் வாழ்ந்து வருபவர்கள், இவர்களெல்லாம் நம்மை வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் கேட்பார்கள், இப்படி கவலை இல்லாமல் வாழ்ந்து வருகிறாயே, இப்படி எதிர்காலத்தினுடைய திட்டமிடுதல் இல்லையே, எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்குள் கொஞ்சம் கூட இல்லையே, இப்படியெல்லாம் நீ சோம்பேறியாக அமர்ந்து கொண்டிருந்தால் நாளை என்ன செய்வாய் என்றெல்லாம் நம்மை பழிப்பார்கள்.
கண்டிப்பாக பழிக்கத்தான் செய்வார்கள். ஏனென்று சொன்னால் இந்த உலகம் பரபரப்பான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகம் இருக்கிறதே, ஒவ்வொருவரும் ஒன்றின் பின்னால் ஒவ்வொரு பொருளை துரத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை துரத்துகிறார்கள். சிலர் பொருளாதாரத்தை துரத்துகிறார், சிலர் பதவியை துரத்துகிறார், அரசியல் ரீதியாக சிலர் அரசாங்க பதவிகளை துரத்துகிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொருளை துரத்தி கொண்டே திரிகிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் பரபரப்பாக ஏதாவது ஒரு பொருளை துரத்தி கொண்டு அன்றைய நாளுடைய சந்தோஷத்தை இழந்து, உண்பதற்கு நேரம் இல்லாமல், உறங்குவதற்கு நேரம் இல்லாமல், குழந்தைகளுக்கு நேரம் கொடுப்பதற்கு கூட வழி இல்லாமல், இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொருவரும் துரத்தி கொண்டு இருக்கின்ற இந்த நிலையில் பக்குவமடைந்த நாம், அல்லாஹ்வின் ஏற்பாட்டை முழுமையாக புரிந்து கொண்ட நாம், நன்கு பக்குவம் அடைந்து ஒரு நல்ல மனநிலையில் நாம் வாழ பழகிவிட்டோம். அல்லாஹுடைய ஏற்பாட்டை முழுமையாக புரிந்து கொண்டு வாழ்ந்து வருவதின் காரணமாக நமக்குள் எதையும் துரத்த வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அதற்காக நாம் சோம்பேறிகளும் அல்ல. நமக்குள் திட்டமிடுதல் இருக்கிறது. நாம் திட்டமிட்டு வைத்திருக்கிறோம். எதிர்காலத்திற்காக என்ன செய்ய வேண்டும் என்ற திட்டம் நமக்கு இருக்கிறது. அந்த திட்டத்தை நம் மனதிலே முழுமையாக வைத்துக்கொண்டு, அந்த திட்டத்தை முழுமையாக நம்முடைய சிந்தனையிலே ஏற்றிக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் நாம் பாரமானதாக, ஒவ்வொரு நாளையும் நாம் கசப்பானதாக, ஒவ்வொரு நாளையும் நாம் அமைதி இல்லாத, ஒரு சந்தோஷம் இல்லாத, ஒரு சோகமயமான நாளாக நாம் ஆக்கிக் கொள்ளவில்லை. மாறாக சந்தோஷமாக வாழுகிறோம், மகிழ்ச்சியாக வாழுகிறோம். எதிர்காலத்தை பற்றிய திட்டத்தை அழகாக தீட்டி வைத்திருக்கிறோம். அந்த திட்டத்திற்குரிய முயற்சியை இன்று நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற இன்றைய நாளில் நம்மால் முடிந்தவரை நாம் முயற்சி செய்கிறோம். அன்றைய தினத்தை நாம் முழு முனைப்போடு மும்முரமாக திட்டமிட்டு நன்றாக வாழுகிறோம். நாளை அல்லாஹ் கொடுத்தால் நாளையும் இப்படித்தான் வாழப்போகிறோம். நாளையும் இதே மனநிலையில் இதே எண்ணத்தோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எதிர்கால திட்டத்திற்குரிய முயற்சிகளை மையமாக கூட நாம் வாழப்போகிறோம். நமக்கு வழங்கப்படுகின்ற ஒவ்வொரு நாளும் இருக்கிறதே, ஒவ்வொரு உதயமாகின்ற சூரியனும் ஒவ்வொரு புதுவிதமான உத்வேகத்தையும் ஒரு முயற்சியும் நமக்குள் ஏற்படுத்துகிறது. அதற்காக நாம் இன்றைய தினத்தின் மகிழ்ச்சியை நாம் இழப்பதற்கு தயாராக இல்லை. அதை நாம் அனுபவிக்க வேண்டும். அதை அனுபவித்துக் கொண்டு நாளைய திட்டத்தை நன்கு தீட்டி நாம் வாழ வேண்டும். இப்படி நாம் வாழ்ந்து வருவதை பார்க்கின்ற பொழுதுதான் நம்மை சார்ந்திருப்பவர்கள், நம்மை சூழ்ந்திருப்பவர்கள் நம்மை பழிப்பார்கள், நம்மை குறை கூறுவார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான குறைகளை, ஒவ்வொரு விதமான பழிச்சொற்களை நம்மை நோக்கி வீசுவார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவர்களின் பொறாமை. அவர்கள் நம்முடைய சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்படுகிறார்கள், நம்முடைய அமைதியை கண்டு பொறாமைப்படுகிறார்கள். எதிர்காலத்தை பற்றிய கவலை இல்லாமல் குடும்ப சகிதமாக நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருவதை கண்டு அவர்கள் பொறாமை கொள்கிறார்கள். அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அவர்களால். அதனால் நம்மை நோக்கி அவர்கள் கடுஞ்சொற்களை வீசுகிறார்கள், நம்மை நோக்கி அவர்கள் பழிச்சொற்களை எறிகிறார்கள், நம்மை மடையன் என்கிறார்கள், முட்டாள் என்கிறார்கள், வாழத் தெரியாதவன் என்கிறார்கள், சோம்பேறி என்கிறார்கள். எதிர்காலத்தை பற்றிய கவலையோ அச்சமோ திட்டமோ எதுவும் இல்லாதவன் என்று அவர்கள் தூற்றுகிறார்கள். அவர்கள் தூற்றுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் மன நிம்மதியை இழந்தவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் குறை சொல்கிறார்கள். குறை கூறுபவர்கள் குறை கூறட்டுமே, அதனால் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. நம்முடைய சந்தோஷம் பறிபோய்விடக்கூடாது, நம்முடைய மன அமைதி அவற்றை நாம் இழந்து விடக்கூடாது.
நம்முடைய மன அமைதியை, நம்முடைய சந்தோஷத்தை நாம் அடுத்தவர்களின் பழிச்சொல்லிற்கு பலிகடாவாகி விடக்கூடாது. பழிப்போர் பழிக்கட்டும், எவ்வளவுதான் பழிப்பார்கள் பார்ப்போம். லா யஹாஃபூன லௌமத லாயிம். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை புரிந்து கொண்டவர்கள் பழிப்போர்கள் எப்படி பழித்தாலும் கூட அவற்றை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். அவர்கள் அவர்களாக இருப்பார்கள். உலகம் யாரைத்தான் குறை கூறவில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துரைக்கின்ற அந்த ஆரம்ப காலகட்டத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேற்று வரை ஒரு முகமதாக கண்டவர்கள், நபியோடு இணைந்து வாழ்ந்தவர்கள், நபியுடைய நண்பர்களாக இருந்தவர்கள், நபியுடன் சேர்ந்து சுற்றியவர்கள், எப்பொழுது அவர்கள் ஓரிரை கொள்கை எடுத்துச் சொல்ல ஆரம்பித்தார்களோ, எப்பொழுது இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில் பகிர ஆரம்பித்தார்களோ, அப்பொழுதே அவர்கள் எல்லாம் விரோதியாக மாறிவிட்டார்கள். என்று சொன்னால் இவர் சொல்லுவது ஒரு வித்தியாசமாக இருக்கிறது, இவர் வாழுகின்ற முறை வித்தியாசமாக இருக்கிறது, இவருடைய நடைமுறை வார்த்தைகள் அனைத்துமே நமக்கு பழக்கப்படாத ஒன்றாக இருக்கிறது. பைத்தியக்காரன் என்று சொன்னார்கள், மந்திரவாதி என்று சொன்னார்கள், சூனியக்காரன் என்று சொன்னார்கள், எத்தனையோ பழிச்சொற்கள். அத்தனை பழிச்சொற்களையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் காதில் போட்டுக்கொள்ளவில்லை, தன் மனதில் வாங்கிக் கொண்டு தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை, அதற்காக சோர்ந்து அவர்கள் அமர்ந்து விடவில்லை. அவர்களுக்கு தெரியும் அல்லாஹுடைய ஏற்பாடு இது. மும்முரமாக முனைப்பாக அவர்கள் செயல்பட்டார்கள், வெற்றியும் கண்டார்கள். மாபெரும் சரித்திர மாற்றத்தையே இந்த உலகத்தில் ஏற்படுத்தினார்கள். மனித வாழ்க்கை என்பதும் இப்படித்தான். ஏகத்துவத்தில் வாழ்கின்ற நம்மவர்கள், அல்லாஹுவை இறைவனாக ஏற்றுக்கொண்டவர்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய வழிகாட்டியாக தூதராக ஏற்றுக்கொண்டவர்களாகிய நாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியல் முறையை நம்முடைய வாழ்க்கையிலும் செயல்படுத்துவதற்கு நாம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹுவின் ஏற்பாட்டை புரிந்து வாழுகின்றோம். அல்லாஹுடைய சக்கீனத் அமைதி நம்முடைய உள்ளத்தில் நிரம்பி வழிகிறது. இந்த நேரத்தில் நம்மை அனைவரும் கண்டிப்பாக பழிப்பார்கள், நம்மை குறை கூறுவார்கள். நாமும் இதை காதில் ஒரு நாளும் போட்டுவிடக்கூடாது, இதை மனதில் வாங்கிக் கொள்ளக்கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கத் அஃப்லஹ மன் அஸ்லம் வ ருஸிக கஃபாஃபன் வ கன்னஅஹு அல்லாஹு பிமா ஆதாஹு. ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான், அவனுடைய தேவைகள், அவனுடைய வாழ்வாதாரம் அவனுக்கு முழுமையாக வழங்கப்படுகிறது, அவனுக்கு போதுமென்ற மனநிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான். இப்படிப்பட்ட மனிதன் வெற்றி பெற்று விட்டான். நம்முடைய வெற்றி எதில் இருக்கிறது? நாம் இஸ்லாத்தை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டோம், இறைவனிடத்தில் நம்மை முழுமையாக சமர்ப்பித்து விட்டோம். நம்முடைய அனைத்து விதமான தேவைகளுக்கும் அனைத்து விதமான கவலைகளுக்கும் தீர்வாக அல்லாஹுவை நாம் ஏற்றுக்கொண்டோம், அவனிடத்தில் நம்மை ஒப்படைத்து விட்டோம். நம்முடைய தேவைகள் நமக்கு வழங்கப்படுகிறது. இப்பொழுது நமக்கு வேண்டியது கண்ணாகுல்லாஹு பிமா ஆதாஹு, அல்லாஹ் நமக்கு வழங்கியதில் நாம் மனநிறைவோடு வாழ பழகிக் கொள்ள வேண்டும். அப்படி வாழ பழகிக் கொண்டால் அன்றைய தினத்தை நாம் சந்தோஷமாக கழிக்க ஆரம்பிப்போம். இந்த பக்குவத்திற்கு வராதவர்கள் தான் இந்த பக்குவ நிலையில் இருப்பவர்களை பார்த்து குறை கூறுவார்கள். இப்படி குறை கூறுவதின் காரணமாக ஒருபோதும் நாம் நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஒரு காலம் நம்முடைய மனநிலையை நாம் இதற்கு நேர் மாறானதாக, ஆஹா இப்படி குறை கூறுகிறார்களே, இப்படி ஆகிவிடுமோ, ஒருவேளை இவர்கள் சொல்லுவது நடந்து விடுமோ, இவர்களைப் போல் நாம் இல்லையோ, நாம் உண்மையிலேயே திட்டம் இல்லாதவர்களாகத்தான் வாழ்ந்து வருகிறோமோ என்ற நிலையில் நம்மை ஆட்படுத்தி நமக்குள் நாம் கவலையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது.
இந்த கவலையே பல பேருக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்திவிடும். ஒருவன் சரியாகத்தான் சென்று கொண்டிருப்பான். சரியாக சென்று கொண்டிருப்பவனை சுற்றியிருப்பவர்கள் குழப்புகிற குழப்பத்தில் நாம் சொல்லுவது நாம் செய்வது சரிதானா என்ற மனநிலைக்கு அப்பாற்பட்டு அவன் யோசிக்க ஆரம்பித்து விடுவான். இதுதான் ஒருவனுடைய கவலையை அதிகப்படுத்திவிடும். நம்மை பழிப்போரின் பழிச்சொற்களுக்கு நாம் செவிசாய்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய மகிழ்வு பறிபோய்விடும், நமக்குள் கவலை தொற்றிக்கொள்ளும். எனவே பழிப்போர் பழிக்கட்டும், அதை நாம் பொருட்படுத்தக்கூடாது. மற்றவர்களின் பழிச்சொற்கள் நம்முடைய கவலையை தூண்டிவிடக்கூடியதாகவோ நம்முடைய மனநிலையை குழப்பத்தில் ஆழ்த்திவிடக்கூடியதாகவோ இருக்கக்கூடாது. எனவே பழிப்போர் பழிக்கட்டும், அந்த பழிப்பு எனக்குள் கவலையை ஒருபொழுதும் ஏற்படுத்தாது என்ற மனநிலையில் நாம் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். பழிப்போர் பழிக்கட்டும், அதை நாம் பொருட்படுத்த வேண்டாம். இதுவே நம்முடைய கவலை நீங்குவதற்கு, நம்முடைய ஆனந்தமும் அமைதியும் அதிகரிப்பதற்கு நல்லதொரு வழியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் சந்திப்போம் உனக்கென்ன கவலை என்ற இந்த உளவியல் வாழ்வியல் தொடரில். உங்கள் அன்பு சகோதரன் அப்துர் ரஹீம் அல் ஹசனி அன் நத்வீ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا.